ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு evening vlog பார்க்கலாம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெளியில் போய்கிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா வேலை பார்க்க மாட்டாங்க. இந்த வாட்டி வந்து குஜராத் போயிருந்தாங்க. அப்போ வந்து ஏர்போர்ட்டில் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வரவா சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனால் ஏர்போர்ட்டில் வந்துட்டு ரொம்பவும் காஸ்ட்லியாக இருக்கும், அதனால் நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து அதான் மில்க் ஸ்வீட்டு, அப்புறம் மோத்திச்சூர் லட்டு, அப்புறம் வந்து கச்சோரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த கச்சோரி வந்து நாங்கள் ஆரம்பத்திலே வந்துட்டு பிரிச்சுட்டோம். ரொம்பவும் சூப்பராக இருந்தது. இது பார்க்குறதுக்கு கோல்டு பேப்பர்லாம் சுற்றி நல்லாவே இருந்தது. பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. இது பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாதிரியே இருந்தது. ஆனால் கச்சோரி இது. எப்போவுமே வெளியில் போனாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்வீட்டு சாக்லேட் ஐட்டம்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் அம்மா வந்து நேற்று தான் கிளம்பி போனாங்க, திங்கக்கிழமை கிளம்பி போனாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்கவுங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் தானே ஆகணும். தம்பிக்குமே பார்த்தீங்கன்னா வேலை இருந்தது, அதனால் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. நாலு நாள் இருந்ததே வந்துட்டு பெரிய விஷயந்தான். ஆனால் அப்புறம் பசங்களுக்கு வந்து எதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாமே சொல்லிட்டு தான் வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா தான் நமக்கு கிச்சன் வந்து ஃபஸ்ட்டு கவுண்டர் டாப் வந்துட்டு க்ளீன் ஆனால் தான் வந்துட்டு ஏதாவது வேலையை செய்ய முடியும். அதனால் என்ன பண்ணேன், சரி அந்த பக்கம் வந்து பாலை வந்து கொதிக்க வச்சுட்டு நான் வந்து இந்த கார்ன் இருக்குல்ல, பேபி கார்ன், இதை தான் வந்துட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பேபி கார்னை வந்து ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேல் பாகமும் அடிப்பாகமும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். அப்புறம் 1 ஸ்பூன் வந்துட்டு ஆயில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச கார்ன் எல்லாத்தையுமே வந்துட்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. நமக்கு அப்போ தான் வந்துட்டு நல்லா வந்துட்டு செட் ஆகும். அவ்வளோதான். நமக்கு எண்ணெய் காஞ்ச உடனே நல்லா சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருங்க. நம்ம வந்து வீடியோன்னு எடுக்க ஆரம்பித்தாலே கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால் வந்து எனக்குமே பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு ஸ்நாக்ஸு காஃபிலாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.